காணொளி. மாந்திரிகத்தினுடைய தகப்பன் யார்? சாமி, நீங்க மாந்திரவாதி, அதர்வனம் கத்திருக்கிறேன், நிறைய விஷயங்களை ஊடகங்கள்ல பேசி வர்றீங்க, இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு மாந்திரிகத்தினுடைய தகப்பன் யாருன்னு தெரியுமான்னு கேட்ட கேள்விக்கு பதில், மாந்திரிகத்தினுடைய தலைவன் யார்? மாந்திரிகத்தினுடைய தலைப்பு தகப்பன் யார்? குற்றாலத்திற்கு பக்கத்துல ஒரு சிற்றூர், ஒரு கிராமம். அகத்திய முனிவர் வந்து தென்னாட்டுல பயணங்கள் பண்ணி அங்க சில சிவாலயங்கள்ல தொண்டுகளும் பூஜைகளையும் முடிச்சிட்டு வடநாடை நோக்கி அவர் பயணம் பண்ணி வருகிறாரு. வருகிற பொழுது குற்றாலத்தை நெருங்கும் பொழுது பொழுது விடிஞ்சிருது. காலையில எப்பயுமே அவர் மண்ணால ஒரு சிவலிங்கம் ஒன்று ரெடி பண்ணி சிவனுக்கு பூஜைகள்லாம் பண்ணிட்டு தான் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை துவங்குறது அவருடைய பழக்க வழக்கம். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் அவர் ஈடுபடும் பொழுது அன்னைக்கு